அம்மா அம்மா பசிக்குதுமா. அம்மா எழுந்துறீங்கம்மா, பசிக்குதுமா, சமைச்சு கொடுங்கம்மா. அம்மா மணி 7 ஆயிடுச்சுமா, எழுந்துறீங்கம்மா.
என்ன ஆஃபின் கூப்பிட்ற மாதிரி இருக்கு? விடிஞ்சிருச்சா அதுக்குள்ளார? நம்ம இப்போ தானே தொழுதுட்டு படுத்தோம், அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சா? விடிஞ்சதே தெரியலையே. இதோ இருமா, இதோ ஏஞ்சி வந்து பாத்ரூம் போயிட்டு வந்து சமைச்சு கொடுக்குறேன் ஆஃபீன். கொஞ்சம் வெயிட் பண்ணு ஆஃபீன், இதோ வந்துடுறேன்.
அம்மா நான் எப்பயே எழுந்திச்சிட்டேம்மா, தாதி கூட விளையாண்டுட்டு இருந்தேம்மா. சிஃபான் அக்காவும் இன்னும் எழுந்திருக்கலம்மா, அவங்களும் தூங்கிட்டு இருக்காங்கம்மா. வாங்கம்மா.
சரி ஆஃபீன், நீ என்ன சாப்பிட்ற? உனக்கு என்ன விருப்பமாக இருக்கு சொல்லு, நான் சமைச்சு கொடுக்குறேன். நீ எப்பயுமே முட்டை தான் செஞ்சு கொடுக்க சொல்லுவ. சரி வா, நான் போய் ரெடி பண்ணுறேன். கிச்சனில் என்ன இருக்குன்னு பார்க்குறேன், வா. அடுப்பத்தை வச்சு ரெடி பண்ணுவோம். வத்திப்பட்டி எங்க? அடுப்பத்தை வச்சாச்சு. எங்க பத்தவே மாட்டேங்குது. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கடாய் வச்சுக்கலாம். ஆயில் எங்க? கடாய் ஹீட் ஆகட்டும். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், ஏன்னா நம்ம முட்டை புஜ்ஜி தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் நம்ம கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஆனியன் கட் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே இப்படி தான் எல்லாம் ப்ராப்பராக செஞ்சு வைக்காமலே கூட நான் கிச்சன் போய் அதை செஞ்சுக்கிட்டே நான் ரெடி பண்ணிவிடுவேன். என்னுடைய ஹேபிட் அப்படி. ஆனாலும் குயிக்காக நான் ரெடி பண்ணிவிடுவேன், டைம் வேஸ்ட் ஆகாது. அந்த மாதிரி நான் செஞ்சுடுவேன். மண் கடான்றதுனால அது கொஞ்சம் ஹீட் ஆக வந்து நம்ம கொஞ்சம் லேட் தான் ஆகும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நம்ம அதுக்குள்ளே ஆனியனும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம போடலாம். பச்சை மிளகாவும் கூடவே கட் பண்ணி வச்சுக்கலாம், சேர்ந்து போட்டுடலாம். ஆனியனும் பச்சை மிளகாவும் சேர்ந்தே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஆனியன் எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா கலக்குன்னு கலக்கி நல்லா அப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நம்ம கூடவே சால்ட் ஆட் பண்ணணும்னு சொன்னால் அந்த வெங்காயம் வந்து சீக்கிரம் கொஞ்சம் வணங்கும். அதனால் நம்ம சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் முதல் தடவையாக மினி குக்கிங் மாதிரி வீடியோ போடுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்டையும் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அம்மா ரெடி ஆயிடுச்சாம்மா? எனக்கு பசிக்குதுமா, சீக்கிரம் ரெடி பண்ணுங்கம்மா.
ஓகே, வெங்காயம் வணங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம முட்டை உடச்சி ஊற்றிடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா பூ மாதிரி உதிரி மாதிரி வந்துடும். நான் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மிக்ஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா என்னான்னு தெரியல. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
அம்மா சீக்கிரமா ரெடி ஆச்சா இல்லையாம்மா? எனக்கு போட்டு கொடுங்கம்மா சீக்கிரமா. எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணுறது?
நம்ம ஆஃபினுக்கு போட்டு கொடுத்துடலாம். அவங்க இதுக்கு மேலே வெயிட் பண்ண மாட்டாங்க. அவங்க எப்பப்பன்னு இருக்காங்க. சூடாக வேறு இருக்குது. அவங்களுக்கு சூடாகவும் சாப்பிட தெரியாது, ஆற வச்சு தான் கொடுக்கணும். நம்ம ஆஃபினுக்கு கொடுத்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோ வரும் பாருங்கள். Barbie Chutti tv சேனலை பாருங்கள். வானவில் எபிசோடுன்னு சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். பாய்.